jupiter bakthi நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள் ரத சப்தமி. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. அன்று அஸ்வினி நட்சத்திரம். மிக மிக சிறப்பான ஒரு நாள். எதற்காக இது சிறப்பான நாள் அப்படின்னா, ரத சப்தமின்ட்டு எதுக்கு நம்ம ரத சப்தமின்னு சொல்கிறோம் அப்படின்னா, சூரிய பகவான் தன்னுடைய தெற்கு திசை நோக்கிய பயணத்தை முடித்து கொண்டு வடக்கு திசை நோக்கிய, அதாவது உத்தராயணம், வடக்குங்கிறது வந்து உத்தர அயனம், வடக்கு வழி, அந்த வடக்கு நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்கும் காலமே ரத சப்தமி அப்படின்னு பேருங்க. இந்த நாள் வந்து அதை தொடங்கும் நாள் எது அப்படின்னா பிப்ரவரி மாதம் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. அன்று அஸ்வினி நட்சத்திரம். அந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சமடையக்கூடிய நட்சத்திரம் வந்து அஸ்வினியில தான். அப்போது அஸ்வினிங்கிறது வந்து என்ன அப்படின்னா கேதுவினுடைய நட்சத்திரம். அந்த கேது தான் எதுக்கு அப்படின்னா ஞானகாரகன். அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய தாய் தந்தை இருவரையும் சொல்லக்கூடியது ராகு கேது. அப்போ கேது தான் பார்த்தீங்கன்னா அம்மா வழி அப்படி சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ராகுங்கிறது வந்து தந்தை வழி. அப்போ இந்த தாய் வழியாக நாம் அடையக்கூடிய பலவிதமான நன்மைகள், தாய்னா வந்து ஒரு அம்மா மாதிரி, அம்மா வந்து ஒரு குழந்தைக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாமே கொடுப்பாங்களோ, அந்த குழந்தை வந்து நல்லபடியாக வளரணும், நல்லா படிக்கணும், நல்ல ஒரு வேலைக்கு போகணும், நல்லபடியாக திருமண வாழ்க்கை அமையணும், இப்படி பல பல நல்ல நல்ல இந்த நல்ல விஷயங்கள் அனைத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடியது தான் பார்த்தீங்கன்னா ரதசப்தமி தினம். இந்த ரதசப்தமி நாளில் வந்து நம்ம என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா, எருக்கம் இலைகள், எருக்கன் இலை வந்து 7 எருக்கன் இலை எடுத்துக்கோங்க. அந்த 7 எருக்கன் இலை எதற்கு அப்படின்னா, 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் தான் சூரிய பகவான் பயணம் செய்கின்றார் என்பது ஐதீகம். அப்போது 7 எருக்கன் இலை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஆண்கள் 7 எருக்கன் இலையில மேலே வந்து கொஞ்சம் விபூதி வச்சுக்கோங்க. அதை அப்படியே தலைமையில 7 எருக்க இலையும் வந்து தலைமையில வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு நம்ம தண்ணி எடுத்து அந்த எருக்கம் இலை மேலே வந்து நம்ம ஊற்றிக்கணும். அதாவது நம்ம தலை மேலே வச்சு அது மேலே ஊற்றிக்கணுங்க. இப்போது அந்த விபூதி எல்லாம் கரைஞ்சி அப்படியே நம்மளுடைய முகம், உடல் எல்லா இடத்துலையும் பரவும். இது வந்து மிக மிக சிறப்பு. உடல் சார்ந்த பிணிகள் தீரும். அது மாதிரி நம்முடைய முன்னோர்கள் செய்த சில பிழைகள் மூலமாக நமக்கு சில சாபங்கள் வந்திருக்கும். அது எல்லாமே தீரக்கூடியது, தீர்த்து வைக்கக்கூடியதான் இந்த ரத சப்தமி தினம்.
இன்று சூரிய பகவானை வணங்குங்கள். இப்போ பெண்கள், ஆண்கள் வந்து குளிக்கிறது இது இப்படி, பெண்கள் எப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, 7 எருக்கம் இலையை எடுத்துக்கோங்க. 7 எருக்கம் இலை எடுத்து அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி வச்சுக்கோங்க. அதை உங்களுடைய தலை மீது வைத்துக்கொண்டு தண்ணீரை ஊற்றி குளியுங்கள். ஓகேங்களா? இப்போது இந்த நீராடுதல் வைபவம் வந்து காலையிலே நம்ம பண்ணிடணும். ஒரு 6 மணிக்குள்ளே பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் ஆரம்பிச்சிடும். 6:05, 6:07 இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் ஆரம்பிச்சிடும். 6 மணி 7 நிமிடம் 10 நிமிஷத்துக்குள்ளே 6:10க்குள்ளே அந்த சூரிய உதயம் ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சர்க்கரை பொங்கல் பண்ணணுங்க. ஓகேங்களா? சூரிய பகவானுக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல். அந்த சர்க்கரை பொங்கலை வந்து ஒரு வாழை இலை வச்சுக்கோங்க. அந்த வாழை இலை ஒரு தட்டில் வந்து வாழை இலை வச்சு அதில் வந்து சர்க்கரை பொங்கல் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு கிளாஸ், அதாவது ஒரு டம்ளரில் வந்து தண்ணீர், அதை வந்து அது ஒரு தீர்த்தமாக நம்ம குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த குடிநீரே எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு சூரிய பகவானுக்கு முன்பு அந்த சர்க்கரை பொங்கலை வச்சுருங்க. அதோட வெத்தலைப்பாக்கு, பழம், பத்தி, இதெல்லாம் பத்தி எடுத்து பத்தி கொளுத்தி சூரிய பகவானுக்கு வந்து தூபமாக காட்டிட்டு அந்த தீர்த்தம் இருக்கு இல்லைங்களா, தீர்த்தத்தை வந்து நம்முடைய 2 கைகளிலும் ஊற்றி சூரிய பகவானுக்கு முன்பாக அர்க்கியம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம கையில் ஊற்றி அதை அப்படியே முன்னாடி அப்படியே வழியே விடுறது. இப்படி வந்து 3 முறை பண்ணணும். இப்படி 3 முறை பண்ணோம் அப்படின்னா நம்முடைய முன்னோர் சாபங்கள் அனைத்தும் விலகும். குடும்பத்தில் தடைபட்டு, அதாவது தடையாக இருக்கும் சில சுபகாரியங்கள் எல்லாமே தடைகளாக இருக்கும், அந்த தடைகள் விலகும். அன்று அஸ்வினி நட்சத்திரம் இல்லைங்களா, அப்போ இந்த தடைகள் எல்லாமே விலகிடும். குழந்தைகள் வந்து படிப்பில் நல்ல முன்னேற்றம் பெறுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா செல்வ வளம், தொழில் முன்னேற்றங்கள், இப்படி பல பல விஷயங்கள் இருக்குது. இதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அரசாங்க வேலை வேணும் அப்படின்ட்டு வந்து நினைக்கிறீங்க இல்லையா, அந்த அரசாங்க வேலை வேணுங்கிறதுக்காக எக்ஸாம்லாம் எழுதிட்டு இருப்பீங்க, குரூப் எக்ஸாம்லாம் எழுதுவீங்க. இப்படி பலவிதமான அரசு வேலைகள் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த ரத சப்தமி நாளில் சொல்லியபடி குளிங்க. எருக்கம் இலையை தலையில் வச்சு குளிங்க. குளிச்சுட்டு சக்கரை பொங்கல் நைவேத்தியமாக பண்ணி தண்ணீரை அரிக்கியமாக விட்டு சூரிய பகவானை மனமுருக வேண்டிக் கொண்டால் உங்களுடைய அனைத்து விதமான தோஷங்களும் விலகும், வாழ்க்கை மேன்மேலும் வளரும், அரசாங்க பதவிகள் உங்களை தேடி வரும், அரசு வேலைகள் உங்களை தேடி வரும், வாழ்க்கையில் புதிய ஒளி பெற்று மிக மிக அற்புதமான நற்பலன்களை பெறலாம் இந்த ரத சப்தமி தினத்தில்.
நம்முடைய jupiter bakthi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உடனுக்குடனே வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.